அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவீழிமிழலை இது திருமண தடை அகற்றும் கோவில் ஆகும். மணக்கோலத்தில் சிவன் அம்பிகை சன்னதி உள்ளது. கண்ணோய் நீங்குவதற்காகவும் இங்கு வழிபாடு நடக்கிறது. படிக்காசு விநாயகர் இருக்கிறார். இந்த கோவிலில் வந்து வணங்கினால் நமக்கு தேவையான பொன் பொருள் சேரும் என்பது நம்பிக்கை. எருவாய் கருவாய் என தொடங்கும் திருவீழிமிழலை திருப்புகழ். எருவாய் எருவாக உற்பத்திக்கு வேண்டிய உரமாக, கருவாய் கருப்பையில் தங்குகின்ற கருவாக, தனிலே அதில் நின்று அதில் வசித்து, உருவாய் உருவம் ஏற்பட்டு, இதுவே இந்த உருவே பயிராய், இதுவே இவ்வுருவே பயிராய், பயிர் வளர்வது போல இந்த உருவம் வளர்ந்து குழந்தையாக விளைவாகி அதன் விளை பொருளாகி, இவர் போய் அவராய், இவர் இவர் என்று இன்று இன்னாராக இருப்பவர் பின்பு இருந்து அவர் போய் இவராய், அவர் அவர் என்று சொல்லப்பட்டவர்கள் இறந்த பின்பு இவர் என்று சொல்லும்படியாக வேறொரு உருவமாக இவர் இதுவே தொடர்பாய், இங்ஙனம் இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த ஆன்மா தொடர்ந்து வெறி போல வெறி பிடித்தது போல ஒரு தாய் இரு தாய், ஒரு தாயாருக்கு பிறந்து பிறகு அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம், இப்படி இரு தாய், இப்படி பல கோடி தாய்மார்களுக்கு பிறந்து தொடர்ந்து பிறப்பதால் உடனே அவமாய் அவம் வீணாக அழியாதே, இப்படி நான் பிறந்து பிறந்து அழிந்து அழிந்து போகாமல் ஒரு கால் முருகா, ஒரு கால் ஒரு முறையாவது முறையேனும் முருகா பரமா பரமாத்மாவே குமரா குமரக்கடவுளே என்று உயிர்கா எனது உயிரை ஆன்மாவை காத்தருள் என இப்படி பிறந்து அழியாமல் அதை காத்து நீ பாதுகாப்பாயாக என்று ஓதுமாறு அருள் தாராய், அருளை தந்தருள்வாயாக. முருகா என்று உனது திருவடிகளில் சரணாகதி அடையும் அன்பை அருளை தந்தருள். ஏனெனில் ஒரே ஒரு முறை முருகா என ஓர் தரம் ஓதும் அடியார், ஒரு முறை முருகா என்று ஓதுகின்ற அடியாருக்கு முடிமேல் அவர்களது தலையில் இணைத்தால் அருள்வோனே, உனது இரண்டு திருவடிகளை வைத்து அருள் செய்பவனே. முனிவோர் முனிவர்களும் அமரோர் தேவர்களும் முறையோ எனவே, முறையோ முறையோ குய்யோ முறையோ இது நியாயமா முருகா என உன் முன் ஓலமிட முதுசூர் உரம் மேல் பழைய முது முதுமையான வயதான சூர் உரம் அவரது மார்பில் சூரனது மார்பின் மேல் விடும் வேலா வேலாயுதத்தை செலுத்தியவனே. திருமாலும் பிரம்மனும் திருமால் பிரம்மா அறியாதவர் அவர்களால் அறிய முடியாதவர் ஆகிய சிவபெருமானுடைய சீர் மேன்மை பொருந்திய சிறுவா சிறுவனே அவர் படைத்த சிறுவனே குழந்தையே திருமால் மருகோனே திருமாலின் மருமகனே செழு மாமதில் சேர் செழு செழிப்புள்ள மாமதில் அழகிய மிகப்பெரிய மதில்கள் சேர் சூழ்ந்த அழகு ஆர் அழகு ஆர்ந்த நிறைந்த பொழில் சூழ் சோலைகள் சூழ்ந்த நிறைந்த திருவீழியில் திருவீழிமிழலையில் வாழ் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர்போய் அவராய் அவர்போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறிபோல ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் உடனே அவமாய் அழியாதே ஒருகால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராய். முருகா என ஓர் தரம் ஓது அடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உரமேல் விடும் வேலா திருமால் பிரமா அறியாதவர்சீர் சிறுவா திருமால் மருகோனே செழுமா மதில்சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. திருவீழிமிழலை. ஒருமுறை திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்தே இத்தலத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் வரும்பொழுது நாட்டில் கடும் பஞ்சம். மக்கள் உணவிற்கு தவிக்கிறார்கள். அப்பர் சம்பந்தர் இருவரும் வந்த அடியார்களுக்கு உணவு அளிப்பது சிரமமாக இருக்கிறது. இருவரும் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கி பதிகங்கள் பாடும் பொழுது மறுநாள் காலையில் கிழக்கு பலிபீடத்தில் ஒரு காசும் மேற்கு பலிபீடத்தில் ஒரு படிக்காசும் இருப்பதை காண்கிறார்கள். இவற்றை கொண்டு அடியவர்களுக்கு உணவு அளிக்கின்றனர். நாட்டில் பஞ்சம் தீரும் வரையில் இவ்வாறு தினமும் படிக்காசு பெற்று தொண்டு செய்தார்கள். படிக்காசு அளிப்பதில் அப்பருக்கு நல்ல காசும் சம்பந்தருக்கு மாற்று குறைந்த காசும் இறைவன் கொடுத்தார். சம்பந்தர் அதை பார்த்து, வாசி தீரவே காசு நல்குவீர் எனும் பதிகம் பாடி பிறகு அவருக்கும் நல்ல காசு கிடைத்தது. அவ்வாறு வைத்து அருளிய பலி பீடங்கள் கோவிலின் கிழக்கிலும் மேற்கிலும் உள்ளன. படிக்காசு பிள்ளையார் மேற்கு பலிபீடத்தின் அருகில் உள்ளார். அருகில் சம்பந்தர், அப்பர் இருவரின் உருவங்களும் உள்ளன. இவ்விருவரும் தங்கியிருந்த திருமடங்கள் வடக்கு வீதியில் கீழக்கோடியிலும் சம்பந்தருக்கு, மேற்கு கோடியில் அப்பருக்கும் உள்ளன. இருவரும் அந்த படிக்காசு பெற்று அதை கடைத்தெருவிற்கு கொண்டு சென்று பொருட்களை வாங்கி மக்களுக்காக செய்தனர். அந்த கடைத்தெரு இப்பொழுது ஐயன்பேட்டை என வழங்கப்படுகிறது. அங்கே உள்ள சுவாமி பெயர் செட்டியப்பரம்பாள் படியளந்த நாயகி ஆகும். உற்சவமூர்த்தி தராசு பிடித்த கையோடும் அம்பாள் படியை பிடித்த கையோடும் காட்சி தருகின்றனர். திருவீழிமிழலையில் திருமால் சிவபெருமானிடமிருந்து சக்கராயுதத்தை பெறுவதற்காக தாமரை மலர்கள் 1000 கொண்டு அர்ச்சனை செய்கிறார். ஒரு முறை ஒரு மலர் குறைந்த பொழுது தன்னுடைய கண்ணையே மலராக கொண்டு தாமரையாக கொண்டு அர்ச்சனை செய்கிறார். இதனால் சிவபெருமான் உடனடியாக அவருக்கு காட்சி கொடுத்து சக்கராயுதத்தையும் வழங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. திருவலஞ்சுழி பால்கனி பலகனி, திருவீழிமிழலை, வவ்வால் நத்தி மண்டபம், ஆவுடையார் கோயில், ஆத்மநாத சுவாமி கோவில் கொடுங்கை இந்த மூன்றும் கட்டிடப்பணி செய்யும் பொழுது பிற கோவில்களில் செய்ய மாட்டோம் என்று கையெழுத்திட்ட பிறகே கட்டிடக் கலைஞர்கள் பிற வேறு வேலைகளை செய்து கொடுப்பார்கள். சுவாமி சந்நிதிக்கு செல்லும் பொழுது 12 ராசியை குறிக்கும் 12 படிக்கட்டுகள் மீது ஏறி இறங்கும் பொழுது நவகிரகங்களை குறிக்கும் 9 படிக்கட்டுகள் வழியாக வரும் அமைப்பில் இந்த இரண்டுக்கும் நடுவில் பாதாள நந்தி என்ற அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. நித்தம் மணவாளன் என நிற்கின்றான் என்று அப்பர் இவரை புகழ்ந்து பாடுகிறார். திருமணத்தில் 2 கால்கள் முக்கியமானது. ஒன்று, அரசனுடைய ஆணையை சாட்சியாக வைத்து திருமணம் நடக்கிறது என்ற பொருளில் ஒரு மரக்கம்பினை நடுவார்கள். மணமேடையில் இருக்கும் அந்த கொம்பு அரசாணை காவல் எனப்படும். திருவீழிமிழலை கற்பக்கிரக வாயிலில் அரசாணைக்கால் இருக்கிறது. இந்த அமைப்பு வேறு எங்கும் இல்லாத விசேஷமானது. இங்கு மண்டபத்தில் வடக்கில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள கல்யாண சபையில் மாப்பிள்ளை சுவாமி இருக்கிறார். இப்படி சபாமூர்த்தியாக கல்யாணநாதராக இருப்பது இங்கு மட்டும்தான். இதே மண்டப பகுதியில் பந்தக்கால் என்ற தூணும் இருக்கிறது. இதையடுத்து மற்ற பிற்சாடனார், காலசம்ஹாரமூர்த்தி அனைவரும் அருள் புரிகிறார்கள். சிவன் பார்வதி இருவரும் திருமண கோலத்தில் உள்ளார்கள். இந்த தலத்தில் மட்டும்தான் மூலவர் உற்சவர் இருவருமே கல்யாண கோலத்தில் இருக்கிறார்கள். சிவன் பார்வதி இருவரும் திருமண கோலத்தில் உள்ளார்கள். இந்த தலத்தில் மட்டும்தான் மூலவர் உற்சவர் இருவருமே கல்யாண கோலத்தில் இருக்கிறார்கள்.
தாவரங்கள் வளரும் பொழுது அதிலிருந்து விழும் இலை, தழைகள் மற்றும் அந்த தாவரப் பொருட்களையே மண் மக்கச் செய்து மீண்டும் உரமாக, தழை உரமாக பயன்படுத்துகிறது. அடுத்து வளரும் விதைகளுக்கு, பயிருக்கு அதை உரமாக கொண்டு மீண்டும் விளைகிறது. இவ்வாறே மீண்டும் மீண்டும் பல கோடி ஆண்டுகளாக பயிரானது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. விலங்குகளுக்கும் இது பொருந்தும். அந்த விலங்கிலிருந்து வரும் கழிவுப் பொருட்களும் மண்ணில் மக்கச் செய்து உரமாக செல்கிறது. அதை போன்றே அவற்றின் உடலும் மனித உடலும் மீண்டும் மீண்டும் உரமாக மக்கச் செய்கிறது. மட்கும் இயல்பு உள்ளதால் தான் அந்த மண்ணானது மண்ணாக மாறி மீண்டும் உயிர்களை உயிர்ப்பித்த வண்ணம் உள்ளது. இங்கு இந்த விளைவுக்கு, பயிருக்கும் மனிதர்களுக்கும் விலங்குக்கும் எவ்வாறு உரமாக ஆகி மீண்டும் மீண்டும் அந்த உயிர் தழைக்கிறது என்பதை கூறுகிறார். இன்னொரு இடத்தில் முதுசூர் உரமேல், உரம் என்பது மார்பையும் குறிக்கும், வலிமை, திண்மை, திடம், ஊக்கம் இவற்றையும் குறிக்கும். அந்த அசுரனது உரம் அழிய, அந்த மார்பு அழிய என்பதன் பொருள் அவனது தீய எண்ணங்கள் வலிமை அழியுமாறு அவர் அந்த வேலை செலுத்தினார் என்பதாகும். திருவண்ணாமலையாராகிய சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியாமல் திருமாலும் அயனும் நின்ற நிலையை விளக்கும் அந்த திருவிளையாடல் போன்ற நிகழ்ச்சியும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.